Hello guys, this is Tamil voice out. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் செஞ்சு அசத்தின பிரியாணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இப்போ தான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு பிரியாணி அளவு சரியாக வரல அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களோ, புதுசாக கல்யாணம் பண்ண பெண்கள், பேச்சுலராக இருக்கக்கூடிய பசங்கள், யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை அனுப்பி விட்டுருங்க. சரி வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அரை கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ கறி எடுத்துக்கோங்க. முக்கால் கிலோ கறி எடுத்து மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வேக வச்சுக்கோங்க. மட்டனாக இருந்தால் ரெண்டு விசில், பீஃபாக இருந்தால் மூணு விசில். ஒரு பெரிய பிரியாணி சட்டியை எடுத்து இரநூறு எம்எல்க்கு ஆயிலை ஊற்றி அதில் கொஞ்சம் நல்ல வாசனை வர வரைக்கும் நெய் ஊற்றி நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், நாலு பட்டை போட்டுக்கோங்க. நல்லா சூடானோடனையும் வாசனை வந்தோடனையும் இது கூட நீங்கள் பிரியாணி இலை இருந்தாலோ இல்லை அன்னாச்சி பூ இருந்தாலோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சூடான உடனே வெங்காயம் ஒரு தட்டு நிறைய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ நீங்கள் வெங்காயம் போடணும். சிக்கன் பிரியாணியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம் வெங்காயம். இதுவே மட்டன் பிரியாணியாக இருந்தால் நீங்கள் எண்ணெய் வெங்காயம் கூட கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம கறியிலையும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருப்போம். அதனால் இப்போ கம்மியாக சேர்த்துக்கோங்க. வேணும்னா நம்ம அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நாலு பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்குங்க. அது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வத வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கி வரும்போது ஒரு நாலு தக்காளியை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் யாரும் அதிகமாக விரும்ப மாட்டாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் அதிகம் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னே எண்ணெய் இந்த மாதிரி அழகாக பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் நல்லா ஒரு மூணு கரண்டி வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பேஸ்ட் அளவு எப்படின்னா இஞ்சி பூண்டு சம அளவில் எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அரை கிலோ செய்கிறோம்ல, அதுக்காக கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கிண்டி முடித்ததும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து உங்களுக்கு சா ரைஸை நல்லா சாஃப்ட் பண்ணும், நல்லா ஃப்ளேவர் தரும். நல்லா தயிரும் வதங்கின பிறகு டூ ஸ்பூன்ஸ் வந்து நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சக்தி மிளகாத்தூள்னால் டூ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா சாதா மிளகாத்தூள்னால் ஒரு த்ரீ ஸ்பூன் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கறியில் மஞ்சத்தூள் போக போட்டு வேக வச்சதால் இதில் வந்து மஞ்சத்தூள் போடலை. நீங்கள் வந்து மஞ்சத்தூள் வந்து கம்மியாக போட்டு இருந்தீங்கன்னா கறியில் நீங்கள் வந்து அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கறியை வந்து அதில் ஆட் பண்ணிடுங்க. கறி வந்து முக்கால்வாசி வெந்திருந்தாவே போதும். ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் முக்கால்வாசி வெந்திருந்தால் போதும். ஃபுல்லாக எல்லா கறியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டிட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதிலே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுருக்கும். அந்த தண்ணி விட்டுருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் சாப்பாடுக்கு வைக்கக்கூடிய தண்ணி அளவு மாறும். தண்ணி வந்து சில கறி வந்து விடாது, சிலது வந்து தண்ணி விடும். தண்ணி நான் கொஞ்சம் நிறைய லேசாக தண்ணி இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாட்டரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், வாட்டர் லெவலை. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா கிண்டி அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
இதில் பாருங்கள், எங்களுக்கு நான் கொஞ்சம் நல்லா தண்ணி நிற்கிது. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வாட்டர் லெவல் வச்சுக்கிட்டேன். வாட்டர் லெவல் எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன் அண்ட் ஆஃப் டம்ளர் வந்து நீங்கள் the water வைக்கணும். இதுவே உங்களுடைய அரிசி வந்து நல்ல ஒயிட் கலரில் இருக்குது பாஸ்மதி அரிசி அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒன் அண்ட் ஆஃப் அளவுக்கு தண்ணி வச்சாலே போதும். ரொம்ப மஞ்சள் கலரில் இருக்க அரிசினா அது வந்து நல்லா நின்று வேகும். அதனால் நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஃபுல்லாக சேர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மூணு டம்ளர் சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த மூணு டம்ளர் அரிசிக்கு நீங்கள் நாலரை டம்ளர் தண்ணி வைக்கணும். அரிசி மஞ்சளாக இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் தண்ணி நல்லா கொதிக்கணும். அதை மூடி வச்சுருங்க, கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதித்த உடனேயும் ஒரு கை கொத்த அளவுக்கு நல்லா அதிகமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. புதினா நிறைய சேர்த்துக்கோங்க கொஞ்சம். இந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். இதில் வந்து நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு செக் பண்ணுங்கள். புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணுமான்னு கேட்டால் இல்லை. சில டைமில் தக்காளி வந்து ரொம்ப புளிப்பு கொடுத்துரும். அப்படி இருந்தால் நீங்கள் லெமன் ஜூஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன் லெமனை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் உப்பு, காரம் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரைஸ் போடும்போது அது வந்து சட்டில் ஆகிடும். நீங்கள் அந்த தண்ணியில் வாயில் வைக்கும்போது எல்லாம் கரெக்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். நல்லா செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, காரம் தேவைன்னா ஆட் பண்ணிவிட்டு ரைஸை ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி நல்லா ஸ்பீடாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா அது கொஞ்சம் வெந்த பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி ஓரளவுக்கு கம்மி ஆகிடுச்சு, அரிசி வந்து இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் இன்னொரு அடுப்பில் வந்து நீங்கள் ஒரு பேன் யூஸ் பண்ணாத ஒரு தோசை கல்லை வந்து நீங்கள் வச்சு சூடு பண்ணி அதுக்கப்புறம் நம்மளுடைய அரிசி அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் தம் போட்டு மூடி வைக்கணும். தம் போட்டு நல்லா மூடி வைங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அதை அப்படியே வேகணும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிருங்க. ரொம்ப தெளிச்சிடாதீங்க, பார்த்து செய்யுங்க. ஏன்னா அப்புறம் உதிரி உதிரியாக உங்களுக்கு பிரியாணி வராது. நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு தம் போடுங்க. நடுவில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை, ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. ரைஸை உடச்சிடாமல் அடியிலேருந்து எடுத்து கிளறி விட்டிங்கன்னா செம்மவே டேஸ்ட்டான பிரியாணி தயார்.
அப்புறம் என்ன, நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.